யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மேற்கை பிறப்பிடமாகவும் முல்லைத்தீவு நட்டாங்கண்டல் இலக்கம் நூற்றி எழுபத்தி ஒன்று பாண்டியன் குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த முத்துக்குமாறு பஞ்சலிங்கம் அவர்கள் இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் முத்துக்குமாறு ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், மதியாபரணம் வதனாம்பிகை தம்பதிகளின் அன்பு மருமகனும், சத்தியவதனி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற பத்மலிங்கம், ஹேதானலிங்கம், கோமதி, சந்திரமதி, கணேசலிங்கம், கலைமதி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், ரஜிதா, சோபிகன், கயல்வேந்தன், தர்ஷனா ஆகியோரது பாசமிகு தந்தையும், கேசவன் அவர்களது பாசமிகு மாமனாரும், வாசுகி, ஜெயரட்னம், ஜெயவதனி, தவராசா, தேவகுஞ்சரி, நகுலஸ்ரீ, காலம் சென்ற பவளராணி, ராகினி தேவி, மோகனராஜ், தன்மதி, ஜெகதீஸ்வரன், சத்யபாமா, வாஹிசு ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், மீர்நாளினி, மதுஷாலினி, சுபாஷ், மிதுர்சா, கீர்த்தனா, தருஷன், கனுஷ்யன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், கிஷானி, நிஷா, அகிலவன், கஜானன் ஆகியோரது அன்பு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.